வணக்கம், நான் Dr.Gomatthi Chinnaswamy, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நம்ம செக்ஸாலஜி சென்டரோட வீடியோஸ் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஆதரவு இருந்ததுனால நல்லா நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு. இதன் மூலம் பலர் வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இன்றைக்கு சில டைம் கிடைக்கும் பொழுது நம்ம டைரெக்டாக லைவுக்கு வரோம். பட் இது கொஞ்சம் லேட் ஹவர்ஸாக இருக்குது. இன்றைக்கு நான் பேச இருக்கிற தலைப்பு Prone masturbation அப்படிங்கிறது. Prone masturbation அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்கிறீங்களா? இந்த வார்த்தை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக சுய இன்பம் அப்படிங்கிற விஷயத்த ஒருத்தர் எப்படி பண்ணுவாங்க? அவர்கள் கைகள் மூலம் உறுப்பை ஹேண்டில் பண்ணி மசாஜ் பண்ணி அதன் மூலம் விந்து எடுக்கிறது தான் ஒரு சுய இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இது பண்ணுறது தவறு அப்படிங்கிறதுனாலையோ இல்லை பயத்தினாலேயோ, இது பண்ணினா உறுப்பு வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால நிறைய ஆண்கள் அந்த சுய இன்பம் அப்படிங்கிறத அவங்களோட கையில் வந்து மசாஜ் பண்ணுறது மூலம் விந்து எடுக்காமல் குப்புறப்படுத்து பெட்டில் படுத்து அதன் மூலம் விந்து எடுக்கிறத பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அது சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளே நிறைய பேர் இந்த பெட்டில் படுத்து இல்லை தலாணியில் அவர்களுடைய உறுப்பை தேய்ச்சி அந்த ப்ளஷர் அடையிறத பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஆண்கள் சில சமயம் பெண்கள் கூட, சின்ன பெண் குழந்தைகள் கூட இந்த விஷயத்தை பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுயன்பம் பண்ணும்போது உண்டாகிற அதே இன்பம் ஆண் உறுப்பில் வருது. இப்போ உறுப்பு வளர்ச்சி அடையாத ஒரு ஸ்டேஜில் இது பிரச்சனை இல்லை. ஆனால் இதே உறுப்பு வளர்ந்து நல்லா ஒரு உருவம் ஆகும் பொழுது, ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு ஆகும் பொழுது அந்த உறுப்புக்கு வந்து ஒரு அழுத்தம் வருது. இவர்கள் அந்த உறுப்பை முறையாக கையால் தவிர்க்கிறதுனால அந்த உறுப்பில் உண்டாகக்கூடிய உணர்வு அவர்களுக்கு மூளைக்கு சென்று அது ஒரு ஆனந்தமான விஷயமாக மாறுவதும் உறுப்பு மொத்தமாக தூண்டப்படுவதிலையும் ஒரு தடை ஏற்படுது. ஸோ இதே தான் Prone masturbation. ப்ரோன் அப்படிங்கிறது வந்து குப்புறப்படுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை. இந்த Prone masturbation பண்ணுறதுனால சில சமயம் ஆண்களுக்கு திருமணமான பின்ன பெண் உறுப்புக்குள்ளே அந்த ஆண் உறுப்பை நுழைக்கிறதுலையும் அது பலவீனமாக ஃபீல் பண்ணுறதையும் பார்க்குறாங்க. இதே சமயம் அவர்களுக்கு அந்த இன்ப தூண்டுதல் நீண்ட நேரம் நிற்கிறதில்ல. இந்த மாதிரி சமயத்தினால என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு விரைப்பு குறைபாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்போவுமே வந்து திருமணத்திற்கு முன்னாடியே கவனிச்சுக்கிறது நல்லது. இந்த குப்புறப்படுத்து சுயன்பம் பண்ணும் இந்த பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆண் எங்களை மாதிரியான செக்ஸ் டாக்டரை தொடர்பு கொண்டு அவர்கள் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உறுப்பின் வளர்ச்சி எப்படி இருக்குது, உங்களுடைய ஹார்மோன் எப்படி இருக்குது, விந்தணுக்கள் குவான்டிட்டி குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற டெஸ்ட்டுகள்லாம் எடுத்துகிட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் அந்த மாதிரி லேப் டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் ப்ராப்பராக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் எடுக்கும் பொழுது திருமணத்திற்கு முன்னாடி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியம் இருக்குது அப்படின்னா எங்களை மாதிரி டாக்டர்.